உண்மை செய்திகள். மழை பெய்தால் தவளை சத்தம் கேட்கவில்லையா? எங்கு சென்றன தவளைகள்? தவளைகளை இனிமேல் பார்க்க முடியுமா? தவளைகள் ஜீவசமாதி அடைந்து விட்டனவா? தவளைகளின் பல இனங்கள் அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளனவா? இந்த கேள்விகளுக்கு விடை காண இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். உலகில் தவளைகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. பல இனங்கள் அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளன. அச்சுறுத்தப்பட்ட உயிரினங்களின் எண்ணிக்கை I U C N சிவப்பு பட்டியலின்படி உலகில் உள்ள ஏழாயிரத்தி நானூறு தவளை இனங்களில் குறைந்தது ரெண்டாயிரம் இனங்கள் அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளன. இந்தியாவில் தவளைகளின் நிலை மிகவும் ஆபத்தானது. பல இனங்கள் அழிவை எதிர்கொள்கின்றன. இந்தியாவில் தவளை இனங்களின் எண்ணிக்கை நானூற்றி பதினொன்று மற்றும் இரண்டு சலமாண்டர்கள் மற்றும் நாற்பத்தி ஒன்று சிசிலியன்கள் உட்பட நானூற்றி ஐம்பத்தி நாலு வகையான தவளை இனங்கள் இந்தியாவில் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தவளைகளின் வாழ்வு சரிவுக்கான மிகவும் முக்கியமான காரணங்கள்: ஒன்று, அதன் வாழ்விட இழப்பு. காடழிப்பு மற்றும் நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைகள் தவளை வாழ்விடங்களை அழித்துவிட்டன. இரண்டு, காலநிலை மாற்றம். தவளைகள் உயிர் வாழ தேவைப்படும் வசிப்பிடங்களை வெப்பமான இடங்கள் உலர்த்துகிறது. அந்த வெப்பநிலையால் தவளைகள் வாழ மிகவும் கஷ்டப்படுகின்றன. மூன்றாவது, வேட்டையாடுதல். தவளைகள் அவற்றின் இறைச்சிக்காகவும் மருத்துவ பயன்பாட்டுக்காகவும் வேட்டையாடப்படுகின்றன. கைட்டியோமைகோசிஸ் என்ற ஒரு கொடிய தோல் பூஞ்சை, அதாவது FUNGUS, இது குளத்து நீரில் ஸ்போர்களை வெளியிடுகிறது மற்றும் தவளைகளின் தோள்களை உண்ணுகிறது. இதனால் தவளையின் இனம் குறைவதாக கூறுகின்றனர்.
சுற்றுச்சூழல் அமைப்பில் தவளைகள் உணவுச் சங்கிலியின் ஒரு முக்கிய பகுதியாகும். அவை வேட்டையாடுபவர்களாகவும் மற்றும் இரையாகவும் இருக்கின்றன. மேலும் பறவைகள், மீன் மற்றும் பாம்புகளுக்கு உணவு ஆதாரமாக உள்ளன. தவளைகள் குளிர்காலத்தில் குளங்களில் கிட்டத்தட்ட திடமாக உறைந்து ஒரு வகையான ஆன்டிஃப்ரீசரை உருவாக்குவதன் மூலம் இது உயிர் வாழ்கின்றது. தவளைகள் மிகவும் சிறந்த இரவு பார்வை மற்றும் உணர்திறன் கொண்டவை. தவளைகள் தங்கள் உடல் நீளத்தை விட இருபது மடங்கு அதிகமாக குதிக்க முடியும். தவளைகள் குளிர் இரத்தம் கொண்டவை. அதாவது அவற்றின் உடல் வெப்பநிலை அவற்றின் சுற்றுப்புறத்தின் வெப்பநிலையுடன் மாறுகிறது. தவளைகள் உண்ண உதவும் கண்ணிமைகளை பயன்படுத்துகின்றன. ஆண் தவளைகளுக்கு மெகாஃபோன் போன்ற ஒலிகளை எதிரொலிக்கும் குரல் பைகள் உள்ளன. மேலும் சில தவளை ஒலிகள் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலிருந்தே கேட்கலாம். தவளைகள்தான் குரல் நாளங்களை கொண்ட முதல் லேண்ட் அனிமல். தவளைகள் துடிப்பான சிவப்பு மற்றும் அடர் நீலம் உட்பட பல வண்ணங்களை காட்டுகின்றன. இந்திய புல்ஃப்ராக் எனப்படும் காளை தவளை தெற்கு மற்றும் தென்மேற்கு ஆசியாவில் உள்ள ஈரநிலங்களில் காணப்படுகின்றது. அங்கு அது நிரந்தர நீர் ஆதாரங்களுக்கு அருகிலுள்ள துளைகள் மற்றும் புதர்களில் வாழ்கின்றது. இயற்கையில் இது பூச்சிகள், சில விலங்குகள், சில பாம்புகள் மற்றும் பறவைகளை உண்ணும். இந்து மதத்தில் தவளை கடவுள் பேகி. பேகி என்பது புராணத்தில் அடிவானத்தில் சூரியனை குறிக்கும் தவளைக்கு வழங்கப்படும் பெயர். இந்திய கலாச்சாரத்தில் தவளை என்றால் அழகு, ஆசை மற்றும் ஞானத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். அவை நூல்களிலும் வேதங்களிலும் பரவலாக இடம்பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டாக மாண்டூக்கிய உப உபனிஷத் அல்லது தவளை கோட்பாடு எனப்படும் ஒரு வேத உரை தவளையைப் போல உயர்ந்த விழிப்புணர்வு நிலைக்கு குதிக்கச் சொல்கிறது. இந்து மதத்தில் தவளை நல்ல அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகின்றன. ரிக்வேதத்தில் தவளைகள் மங்களகரமானதாகவும் கருதப்படுகின்றன. தவளையின் சத்தம் மழையின் அறிகுறியாக கருதப்படுகிறது மற்றும் பசு போல இதையும் மங்களமாக மக்கள் கருதுகின்றனர். தவளைகள் நத்தைகள், வண்டுகள் மற்றும் ஈக்களை உண்கின்றன. அவை பயிர்கள் மற்றும் தோட்டங்களை பாதுகாக்க மிகவும் உதவியாக இருக்கின்றன. தவளைகள் பறவைகள், மீன், பாம்புகள் மற்றும் பிற வின வனவிலங்குகளுக்கான உணவு ஆதாரமாகும். தவளைகள் சுற்றுச்சூழலின் முக்கிய குறிகாட்டிகள். இந்தியாவில் சிலர் மருத்துவ நோக்கங்களுக்காக தவளைகளை பயன்படுத்துகின்றனர். அவற்றுள் தவளை இறைச்சி சூப் சிலர் நோயிலிருந்து மீளவும், அறுவை சிகிச்சைக்கு பின் அல்லது தங்களை வலுப்படுத்தவும் தவளை இறைச்சி சூப்பை அருந்துவார்கள். சிலர் தவளையின் தோலை உரித்து காயங்களை குணப்படுத்துவார்கள். ஒரு சிறிய உயிருள்ள தவளையை விழுங்கினால் வயிற்று விஷம் குணமாகி வாந்தியை நிறுத்தலாம் என்று சிலர் நம்புகிறார்கள். தவளைகள் மருந்தியல் மற்றும் உடலியல் ஆராய்ச்சி ஆய்வுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. மீன்பிடிக்க தவளைகள் தூண்டிலில் பயன்படுத்தப்படுகின்றன. தவளைகளும் அவற்றின் சுரப்பிகளும் பாரம்பரிய மருத்துவத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல்வேறு நிலைமைகளுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்துகின்றன. அவற்றுள் புற்றுநோய் மருந்து சான்சு மற்றும் சென்சு ஆகியவை ஆசிய தேரை இனமான புப்போ கார்னிகஸ் மற்றும் டாட்டாஃப்ரினஸ் மெலனோஸ்டிகஸ் ஆகியவற்றின் சுரப்பிகளிலிருந்து பெறப்பட்ட புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகளாகும். தவளைத்தோல் சுரப்பு மற்றும் கொலாஜன் காயம் குண குணப்படுத்துவதை ஊக்குவிக்கும் மற்றும் தொற்று அபாயத்தை குறைக்கும். உறுப்பு காயங்களுக்கு சிகிச்சையளிக்க தவளை தோலை பயன்படுத்தலாம். தவளை இறைச்சி உடைந்த எலும்புகளை குணப்படுத்தவும், தவளை இறைச்சி சூப் இழந்த இரத்தத்தை மீட்கவும் உதவுகின்றது. தவளை இறைச்சி இரைப்பை அழற்சிக்கு சிகிச்சையாக உதவும். தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க தவளை தோலை தடவலாம். ஒரு சிறிய தவளையை விழுங்குவது வயிற்றில் உள்ள நச்சு விளைவுகளுக்கு சிகிச்சையளிக்க உதவும் என்று சிலர் நம்புகிறார்கள். தவளைகளின் தோல் சுரப்பிகள் கார்டியோடோனிக் மற்றும் வாசோடோனிக் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சுரப்பிகளை உருவாக்குகின்றன. பாரம்பரிய மருத்துவத்தில் தவளைகள் மற்றும் ஊர்வன பயன்பாடு பாதுகாப்பு கவலைகளை எழுப்புகிறது. வேட்டையாடுதல், வர்த்தகம் மற்றும் கலாச்சார பண்பாடு ஆகியவை இந்த இனங்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கின்றன. இந்த தவளைகளை அழிவுக்கு வகுக்கும் வழிவகுக்கும். ஆகையால் உயிருடன் இருக்கும் மிக வயதான தவளை நியூசிலாந்தில் உள்ள முப்பத்தேழு வயது வெலிங்டன் செல்லப்பெயர் சூட்டப்பட்ட மவுண்ட் தீவுகள் தவளை. இவற்றை பாதுகாக்க தக்க நடவடிக்கைகள் ஏற்கப்பட்டுள்ளன. உலகில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட தவளை இனங்கள் உள்ளன.
விஞ்ஞானிகள் தொடர்ந்து புதியவற்றை தேடி வருகின்றனர். மழைக்கு பிறகு தவளைகள் சத்தமாக கூக்குரல் கூக்குரலிடுவது பொதுவாக ஆண் தவளைகளாகவே இருக்கும். பெரும்பாலான பெண் தவளைகள் அமைதியாக இருப்பார்கள். வசந்த காலத்திலும் கோடை காலத்திலும் மழை பெய்த பிறகு அவர்கள் கூக்குரலிடுவதை நீங்கள் பெரும்பாலும் கேட்கலாம். ஏனென்றால் இனச்சேர்க்கை செய்து முட்டையிட இதுவே சரியான நேரம். சில அச்சுறுத்தப்பட்ட தவளைகளை நமது நாட்டில் காணலாம். முதலாவதாக ஊதா தவளை. இந்திய ஊதா தவளை அல்லது பிக்னோஸ் தவளை என்று அழைக்கப்படும் இந்த தவளை இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நிலத்தடியில் வாழும் ஒரு புதைபடிவ இனமாகும். ஒவ்வொரு ஆண்டும் இனப்பெருக்கம் செய்வதற்காக ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே தரையில் இருந்து வெளியே வரும். இரண்டாவதாக நடனமாடும் தவளை. இந்த தவளைகள் இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலையை பூர்வீகமாக கொண்டவை மற்றும் சிறிய கண்கள், தசை வால்கள் மற்றும் நன்கு வளர்ந்த தசைகள் உட்பட நிலத்தடி வாழ்க்கைக்கு பல தழுவல்களை கொண்டுள்ளன. அவர்கள் கால்களை அசைப்பதன் மூலமும் கால்களை ஒளிரச் செய்வதன் மூலமும் துணையை ஈர்க்கிறார்கள். மூன்றாவதாக இந்திய புதைக்கும் தவளை. இந்த தவளை பஞ்சாப், சிந்து மற்றும் தென்னிந்தியா உட்பட இந்தியாவின் வறண்ட பகுதிகளில் காணப்படுகின்றது. இது குறுகிய பின்னங்கால்கள் கொண்டது மற்றும் சுமார் ஒன்றே ஒன்றரை அடி நீளத்தில் துளையிடும். நான்காவதாக இந்திய புல்ஃப்ராக், அதாவது காளை தவளை. வயது வந்த இந்திய காளை தவளைகள் சிறிய பாலூட்டிகள், முதுகெலும்புகள் மற்றும் பறவைகள் பறவைகளை சாப்பிடுகின்றன. அவற்றின் டால்போல்கள் கொசு லார்வாக்களை உண்ணும். டேட்போல்கள் கொசு லார்வாக்களை உண்ணும். பானமேனியன் கோல்டன் ஃப்ராக் பனாவின் பனமாவின் மழைக்காடுகள் மற்றும் மேகக்காடுகளுக்கு சொந்தமான ஒரு சிறிய பிரகாசமான நிறமுள்ள தவளை போன்ற தேரை. கோலியாத் தவளை உலகின் மிகப்பெரிய தவளை. இது பன்னிரெண்டு பாயிண்ட் அஞ்சு இன்ச் நீளம் வரை வளரும் மற்றும் மூன்று பாயிண்ட் மூன்று கிலோகிராம் வரை எடையுள்ளதாக இருக்கும். கோலியாத் தவளை சில வீட்டு பூனைகளைப் போல் மிகவும் பெரியது. மிகச்சிறிய ஒன்று கியூபா மரத்தேரை. இது அரை அங்குல நீளம் வரை வர வளரும். காடுகளில் உள்ள தவளைகளின் ஆயுட்காலம் அறியப்படாத நிலையில் நமது வீட்டில் வளர்க்கப்படும் தவளைகள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்வதாக அறியப்படுகிறது. தவளைகள் கொசுக்களால் பரவும் நோய்களின் பரவலை பல வழிகளில் தடுக்கும். மலோரி மலேரியாவை பரப்பும் கொசுக்களை தவளைகள் உண்கின்றன. எனவே தவளைகளை அகற்றும் போது கொசுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. மேலும் மேலும் மலேரியா வழக்குகளுக்கு வழிவகு வழி வழிவகுக்கும். சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஏற்படும் மாற்றங்கள் கணிக்க கடினமாக இருக்கும் வழிகளில் மனித ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எடுத்துக்காட்டாக, தவளைகள் இறக்கும்போது மலேரியா மூன்று மடங்குக்கு மேல் அதிகரித்ததாக ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. சர்வதேச வனவிலங்கு வர்த்தகம் வனவிலங்குகளுக்கு நோய்க்கிருமிகளை பரப்பலாம். இது மனித ஆரோக்கியத்தை பாதிக்கும். கொசுக்களால் பரவும் பிற நோய்கள் சி டெங்கு, சிக்கன்குனியா, ஏடிஸ் வெக்டார்களால் பரவும் நோய், மேற்கு நைல் வைரஸ். பாதிக்கப்பட்ட கொசு கடித்தால் மனிதர்கள், குதிரைகள், பறவைகள் மற்றும் சில விலங்குகளுக்கு வைரஸ் பரவுகிறது. ஜீகா வைரஸ் மனிதர்களுக்கு உணவளிக்க விரும்பும் பூர்வீகமற்ற கொசுக்களால் பரவும் வைரஸ். செயின்ட் லூயிஸ் மூளை அழற்சி சில வைரஸ்களால் பாதிக்கப்பட்ட கொசுக்களின் கொசுக்கள் கடித்தால் இந்த நோய் உருவாகும். கிழக்கு குதிரை மூளை அழற்சி நோய் கொசுக்களால் பரவும் நோயாகும். மேற்கத்திய குதிரை மூளை அழற்சி நோய் குலக்ஸ் டார்சிலஸ் கொசுவால் பரப்பப்படும் நோய். நெடுஞ்சாலைகள் தவளைகளுக்கு மரணப்பொறிகள். இரக்கமற்ற அல்லது அறியாத வாகன ஓட்டிகளால் ஒரே இரவில் ஆயிரக்கணக்கான தவளைகள் கொல்லப்பட்டுள்ளன. தவளைகளின் ஈரமான ஊடுருவக்கூடிய தோல் பல மாசுக்களுக்கு உணர்திறன் கொண்டது. இது தவளைகள் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தின் ஒரு நல்ல குறிகாட்டியாக கருதப்படுவதற்கு ஒரு காரணம். தொழில், சுரங்கம், விவசாயம் மற்றும் புல்வெளி மற்றும் தோட்ட ரசாயனங்களின் பயன்பாடு அனைத்தும் சுற்றுச்சூழலில் நச்சுக்களை வெளியிடுகின்றன. அமில மழை நீர்வீழ்ச்சிகளின் எண்ணிக்கையை குறை குறைப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. தவளைகள் மற்றும் தேரைகள் தேரைகளின் அயல் நாட்டு, அதாவது நேட்டிவ் இல்லாத இனங்கள் நமது பூர்வீக தவளைகள் மற்றும் தேரைகளுக்கு மற்றொரு அச்சுறுத்தலை குறிக்கின்றன. புல்ஃப்ராக் கிழக்கு வட அமெரிக்காவைச் சேர்ந்தது என்றாலும் அது மேற்கு மாநிலங்களில் பரவலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அங்கு அது சாப்பிடும் மற்றும் போட்டியிடும் பூர்வீக இனங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கிலாந்தில் உள்ள டர்ஹாமில் ஹார்ட்டில்பூல் நீர்நிலைகளுக்காக அகழ்வாராய்ச்சியின் போது கல்லில் அடைக்கப்பட்ட வாழும் விலங்குகள் தரைமட்டத்திலிருந்து இருபத்தைந்து அடிக்கு கீழே உள்ள மெக்னீசியன் சுண்ணாம்பு கல்லிலிருந்து ஒரு உயிருள்ள தேரை தொழிலாளர்கள் கவனக்குறைவாக விடுவித்தனர். தேரையில் இருந்த சுண்ணாம்பு கல்குழி அதன் உடலை விட பெரிதாக இல்லை. தேரையின் கண்கள் அசாதாரணமான புத்திசாலித்தனத்துடன் பிரகாசித்தன. மேலும் அதன் விடுதலையின் உற்சாகம் தெரிந்தது. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட போது சுவாச செயல் செயல்முறையை செய்ய விரும்ப விரும்புவதாக தோன்றியது. ஆனால் வெளிப்படையாக சில சிரமங்களை அனுபவித்தது. மேலும் வெற்றியின் ஒரே அறிகுறி சத்தம் கொண்டது. ஒரு நிமிட பரிசோதனையில் அதன் வாய் முழுவதுமாக மூடப்பட்டிருப்பதும் குரைக்கும் சத்தம் அதன் நாசிலிருந்து வெளிப்படுவதும் கண்டறியப்பட்டது. அதன் முன்கால்களின் நகங்கள் உள்நோக்கி திரும்பியுள்ளன. அதன் பின்னங்கால் அசாதாரணமான நீளம் மற்றும் தேரை முதலில் வெளிப்பட்ட போது வெளிர் நிறத்தில் இருந்தது மற்றும் கல்லிலிருந்து உடனடியாக வேறுபடுத்தப்படவில்லை. ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அதன் நிறம் கருமையாகி நன்றாக ஆலிவ் பழுப்பு நிறமாக மாறியது. இதேபோல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இங்கிலாந்தில் டெர்பியில் உள்ள பாஸ்விக் என்ற இடத்தில் தாது தோண்டிய தொழிலாளர்களால் ஒரு பெரிய பாறையின் மையத்திற்கு அருகில் உள்ள குழியிலிருந்து ஒரு உயிருள்ள தேரை விடுவிக்கப்பட்டது. அவர்கள் பாறையின் மீது உண்மையில் ஒரு பெரிய தாதுக்கட்டி பன்னிரெண்டு அடி ஆழத்தில் தரைமட்டம் மற்றும் இரண்டு ஆண்கள் தூக்க முடியாத அளவுக்கு பெரிதாக இருந்ததால் அவர்கள் அதை உடைக்கத் தொடங்கினர். தேரை அவர்கள் கண்டுபிடித்த குழி கிட்டத்தட்ட ஆறு அங்குல விட்டம் கொண்டது. விலங்கை விட கணிசமாக பெரியது. மேலும் படிவங்களால் வரிசையாக இருந்தது. இதேபோல் அரிசோனாவில் இருந்து பாறை துண்டுகள் மூலம் இதுவரை பழமையான சில தவளைகளின் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. வரலாற்றுக்கு முந்தைய நிலப்பரப்பை டைனோசோர்களும் பகிர்ந்து கொண்ட தவளைகள் விரல் நகத்தை விட சிறிய இடுப்பு எலும்பின் சிறிய துண்டுகள் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டன. இருநூத்தி பதினாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தவளைகள் இன்னும் பெயரிடப்படாத இனத்தைச் சேர்ந்தவை. தென்னாட்டில் முஸ்லீம் படையெடுப்பாளர்களை ஒடுக்கியது விஜயநகர பேரரசு. அதற்கு பின்னும் வடநாட்டில் அவுரங்கசீப்பின் அட்டகாசம் நீடித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது மகாராஷ்டிரத்தில் மலைப்பகுதிகளில் வாழ்ந்த மக்களை ஒன்று திரட்டி உலகின் முதலாவது கொரில்லா போரை நடத்தியவர் சிவாஜி. வீர சிவாஜியின் இந்து சாம்ராஜ்ய ஸ்தாபிதம் அவுரங்கசீப்பையும் முகலாய சாம்ராஜ்யத்தையும் விழுத்தாட்டியது. வீர சிவாஜியின் வெற்றிக்கு காரணம் பவானி தேவி கொடுத்த வாளும் சமர்த்த ராமரா ராமதாசர் கொடுத்த ஆசியும் என்பது கொஞ்சம் கொஞ்சமான சிவாஜியின் மனதிலிருந்து அகலத் தொடங்கியது. அகங்காரமும் மமகாரமும் பெருகவே சிவாஜிக்கு சமர்த்த ராமதாசர் ஒரு பாடம் கற்பிக்க நினைத்தார். நல்ல தருணமும் வந்தது. ஒரு நாள் மாபெரும் கோட்டை கட்டும் வேலையில் ஆயிரம் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். சிவாஜி பெரும் மமதையுடன் அந்த மேற்பார்வையை கொண்டிருந்தார். நான் இல்லாவிட்டால் இந்த மலை ஜாதி மக்களுக்கு சோறும் தண்ணீரும் எங்கிருந்து கிடைக்கும் என்ற எண்ணம் அவர் மனதில் இழையோடியது. அப்போது அங்கே ராமதாசரும் வந்து சேர்ந்தார். சிவாஜி, ஒரு பெரிய பாறையை உடைக்க வேண்டும், நாலைந்து தொழிலாளர்களை கூப்பிடு என்று குரு ராமதாசர் உத்தரவு போட்டார்.
குருவின் இந்த வினோத வேண்டுகோள் வியப்புக்குறியை எழுப்பியது எழுப்பியது. இருந்தபோதிலும் குரு விஷயத்தில் கேள்விக்குறியை எழுப்பி அறியாத மாபெரும் பக்தன் வீர சிவாஜி உடனே உத்தரவு பறந்தது. வந்தனர் தொழிலாளிகள், வெட்டி உடைத்தனர் பாறையை. என்ன அதிசயம்! அதற்குள் சிறிய துவாரங்களில் தண்ணீர், அதில் சில தேரைகள். எல்லோரும் வியப்புடன் பார்த்தனர். சிவாஜி, இவைகளுக்கும் நீர்தான் உணவு படைக்கிறாயா என்றார் குருதேவர். சிவாஜிக்கு புரிந்தது. அகந்தை அகன்றது. குருதேவரின் காலில் விழுந்தார், கண்ணீர் மல்கினார். குருவின் ஆசி பெருகியது. மேலும் பல முகலாயர் கோட்டைகளை வென்று அவைகளின் மீது பட்டொளி வீசி பறந்தார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், தவளை வகையைச் சேர்ந்த தேரைகள் மூடிய கல் பாறைக்குள் வசிப்பது இயற்கை அதிசயங்களில் ஒன்று. மேலை நாடுகளில் உள்ளோர் இதை நம்புவதில்லை. ஆனால் இந்தியாவில் வசிப்போருக்கு இது நன்கு தெரிந்த உண்மை. எப்போதாயிலும் கற்களை புரட்டும் போது அல்லது கற்களை உடைக்கும் போதும் இந்த உறக்க நிலையில் உள்ள தேரைகள் வெளிப்படும். அதனால் தான் கல்லுக்குள் தேரை என்ற சொற்றொடர் உருவாகியிருக்கிறது. அப்போது குறைந்தபட்ச சுவாசம் தோல் மூலம் நடைபெறும். பொதுவாக தேரைகள் பூமிக்கடியில் உள்ள பொந்துகளிலும் கற்களுக்கு இடையேயும் உறக்க நிலையை மேற்கொள்ளும். இந்த ஆச்சரியமான நிகழ்வு பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து இருநூற்றி பத்து தனித்தனி சம்பவங்கள் சில அறிக்கைகள் மூலம் பதிவாகியுள்ளது. தவளைகள் மற்றும் தேரைகள் திடமான பாறைக்குள் அடைக்கப்பட்ட நீண்ட காலத்திற்கு உயிர் வாழும் திறன் கொண்டவை. இலக்கியம் முழுவதும் இதே போன்ற பல கதைகள் காணப்படுகின்றன. ஏறக்குறைய அதே நிகழ்வை விவரிக்கும் பல கதைகளால் இதில் ஏதாவது இருக்க வேண்டும் என்று ஒருவர் முடிவு செய்ய வேண்டும். உண்மையில் தவளைகளுக்கு இந்த வியக்கத்தக்க திறன் உள்ளதா? உறக்க நிலையின் நோக்கம் போதுமான உணவு கிடைக்காத குளிர்காலத்தில் உயிருடன் இருக்க அதிக எரிபொருளை எரிக்க வேண்டிய தேவையிலிருந்து தப்பிக்கலாம். பல தவளைகள் நீருக்கடியில் உறங்கும். அவை அவற்றின் வளர்ச்சி மாற்றத்தை மெதுவாக்கும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களில் மேற்கு வயோமிங் ஆபத்தான நிலப்பகுதியாக இருந்தது. மழை பெய்தால் மாதக்கணக்கில் மழை பெய்து பருவ பருவமழை பொய்ப்பித்தால் அப்பகுதி மிகவும் வெப்பமாகவும் வறண்டதாகவும் மாறியது. இது ஈரமான தோல் உயிருடன் இருக்க வேண்டிய நீர் தவளைகள் போன்ற விலங்குகளுக்கு ஆபத்தானது. Proceedings of the Royal Society பியில் வெளிப்பட்ட சமீபத்திய ஆய்வின்படி புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வகை தவளை சலமாண்டர் சுமார் இருநூற்று முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உயிர் வாழ்ந்ததாக ஒரு உத்தியை கண்டறிந்தன.
பருவகால மத மதிப்பீடு எனப்படும் ஒரு செயல்பாட்டில் மழை காலங்களுக்கு இடையில் வறண்டு போவதை தவிர்ப்பதற்காக ஈரமான ஆற்றுப்படுகைகளில் ஆழமாக புதைப்பதன் மூலம் தாமதமான ட்ரையாசிக் காலநிலையின் கடுமையான காலநிலைக்காக உயிரினம் காத்திருந்தது. இந்த கண்டுபிடிப்பு தற்செயலாக ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கியது. விஸ்கான்சின் மாடிசன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டுபிடித்தனர். நமது நாட்டில் தவளை பாதுகாப்பு முயற்சிகள், பாதுகாப்பு குழுக்கள், அரசு நிறுவனங்கள் ஆகியவை தவளைகளை பாதுகாக்க கடுமையாக வேலை செய்கின்றன. தேசிய வனவிலங்கு கூட்டமைப்பு தவளை தவளைகளை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. உலக பனாமா நீர்வீழ்ச்சி மீட்டும் மீட்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் உயிரியல் பூங்காக்களுக்கு நோய் பரிசோதனையை வழங்குகிறது மற்றும் கல்வி மற்றும் உயிரியல் பாதுகாப்பு ஆலோசனை மூலம் தவளைகளை காப்பாற்ற வேலை செய்கிறது. உலகில் சாண்டியாகோ மிருகக்காட்சி சாலையில் வனவிலங்கு கூட்டமைப்பு தவளை இனங்கள் அவற்றின் வாழ்விடங்களுக்கு திரும்பும் வரை பாதுகாப்பான காலனிகளில் அவைகளை பாதுகாத்து பராமரிக்கின்றது. தவளை இனங்கள் நம நமது அரசால் பாதுகாக்கப்படுவதும் அதன் இனங்கள் காணாமல் போய்க் கொண்டிருப்பதும் வழக்கமாகிவிட்டது. தவளை இனங்கள் பாதுகாப்பு விழிப்புணர்ச்சி மக்களுக்கு இருந்தால்தான் வருங்காலத்தில் தவளைகளை நமது சந்ததியினர் பார்க்க முடியும், காப்பாற்ற முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.